ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆமென். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. ஆமென். அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம் என்ன? பிள்ளைகள் தேவனுக்காக வாழ வேண்டும். நமக்கு அதற்காக இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த ஊழியத்தின் நோக்கம் என்ன? தேவனை அறிந்த பிள்ளைகள் விடுதலை பெற வேண்டும். பாவிகள் விடுதலையாவது சீக்கிரமாய் விடுதலை ஆகிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகள், தேவனை அறிந்தவர்கள் தேவனை குறித்து அறியப்பட வேண்டும் என்பது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். நீங்கள் தேவனை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள், ஆனால் அவரை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள் வெளிப்பட்டிருக்கிறது. சபையே, என் பிள்ளைகளே, கர்த்தர் சொல்கிற காரியம் என்ன? தேவனை குறித்து வெளிப்பாடுகள் உங்களுக்குள்ளே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நாம் உணர வேண்டும். பொதுவாக ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது உணர்வு. மாமிசத்துக்குரியவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் மாமிசத்துக்குரியவர்கள் என்றால் என்ன, ஆவிக்குரியவர்கள் என்றால் என்ன? இந்த ரெண்டு குறித்து நமக்கு ஒரு வெளிப்பாடு இருக்க வேண்டும். அப்படி வெளிப்பாடு வரும்பொழுது தேவனை குறித்து நாம் அறியப்படுவோம். அப்பொழுது நிறைய மறைப்பொருள் வரும் மக்களே, தரிசனங்கள் வரும். நாம் எல்லாம் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்து என்ன செய்தார்? அவர் மாமிச இந்த நாட்கள் முழுவதும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஹல்லேலூயா. ஆனால் நாமோ பிள்ளைகளோ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாம் ஒருவேளை அறியாமல் இருக்கலாம். அறியாமல் உள்ளவர்களாய் இருந்தால் ஒரு காரியம் நம்ம அறியப்பட முடியாது. ஆவிக்குரிய பிள்ளைகள் என்றால் சுயத்திலே வாழ மாட்டார்கள். அதாவது அவர்களுக்கு வெற்றி வந்தாலும் ஜெயம் வந்தாலும் அவர்களுக்கு ஒரே நிலைதான். அதே நேரத்தில் தோல்வி வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும், நிந்தைகள் வந்தாலும், வியாதிகள் வாதிகள் வந்தாலும் அவர்களுக்கு ஒரே நிலைதான். எது வந்தாலும் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர்கள்தான் ஆவிக்குரியவர்கள். மாமிசத்துக்குரிய என்றால் சந்தோஷம் வருது மக்களே, ஒரு நல்ல ஒரு சமாதானம் வருது, உடனே அவர்களுடைய வேகம் அதிகமா இருக்கும். அப்பா, நான் ஜெயத்தை பெற்றுக்கொண்டேன், நான் சமாதானத்தை பெற்றுக்கொண்டேன், ஆமென், ஹல்லேலூயா. இப்படி சொல்லிக்கொண்டே உடனே ஒரு தோல்வியை சந்தித்த உடனே ஒரு தோல்வி வந்துருங்க. வாழ்க்கை என்பது வெற்றி தோல்வி எல்லாம் கலந்து கலந்தான் வரும். அப்ப தோல்வியை எங்கே நமக்கு வந்து விடுவோமோ என் அதிகாரம் என்னை விட்டு போய்விடுமோ, நான் சோர்ந்து விடுவேனோ என்று சொல்லும் பொழுது அவர்கள் மாமிசத்திலே வெளிப்படுவார்கள். அதாவது சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்வார்கள், தோல்வியை சகிக்க மாட்டார்கள். இவர்கள் தான் மாமிசத்துக்குரியவர்கள். ஆனால் இவர்களுக்கு தேவனை குறித்து வெளிப்பாடுகள் வராது. இதான் வேதம் சொல்லுகிறது. ரோமர்ல எழுதப்பட்டிருக்க மாமிசத்துக்குரியவர்கள். நாம் எல்லாம் மாமிசத்துக்குரியதான் இருக்கிறோம். எல்லாருக்கும் அது வந்து வந்து போகும். ஏன்? உலகம், இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதி நம்மை குறித்து ரொம்ப கவனமா இருக்கிறான். பாவி உடனே விடுதலை வருகிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளோ சாத்தான் வந்துருவான். சாத்தான் யாருங்க? நம்ம தான் சாத்தான், பெரிய சாத்தான். அதாவது சாத்தானுடைய சிந்தனையிலே செயல்படுவதை காட்டிலும் மனுஷனுடைய ஆவில அதிக அதிகமாக தீமை குடிக்கொண்டிருக்கிறது. தீமை வருகிறது மக்களே. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, மாமிசம் என்பது என்ன? உன்னை குறித்தே மேன்மை பாராட்டுவது. நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எனக்கு இப்படி வரணும், எனக்கு அங்கிருந்து வெற்றி வரணும். இதே அவர்களுடைய வாழ்க்கை. அதாவது இது உலக காரியம்தான். உலகத்தில் தான் இருக்கிறோம். உலகத்தில் எங்க வெற்றி வரும், எங்க பணம் வரும், எப்படி வரும்? இவர்கள் மாமிசத்துக்குரியவர்கள். அப்போ சுயத்தை நம்புகிறவர்கள் மாமிசத்துக்குரிய. ஆனால் சில நேரத்தில் ஆவிக்குரிய பிள்ளைகளோ மாமிசத்துக்குள்ளே நாம் கடந்து போய்விடுகிறோம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. சாத்தா உங்ககிட்ட வருவான், சும்மா விட மாட்டான். நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ நினைக்கிறேனே, ஆனால் ஆண்டவரே நான் மாமிசத்துல அடிக்கடி வெளிப்படுகிறேன் ஆண்டவரே, எப்படி ஆண்டவர் எனக்கு வெளிப்பாடுகள் வரும் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் ஒரு காரியம் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். எது வந்தாலும், எது நேர்ந்தாலும், வெற்றியோ தோல்வியோ, கலக்கமோ கண்ணீரோ, பயப்படாதீங்க. அவரே துணையா இருக்கிறார். அந்த நம்பிக்கை உள்ள பிள்ளைகள் ஆவிக்குரிய பிள்ளைகள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய உங்களால் கூடாது, முடியாது. ரெண்டு எஜமானுக்கு ஒருவன் வேலை செய்ய முடியுமா? ஒருவனை பகைத்து, ஆமென், ஒருவனை சிநேகித்து. ஹல்லேலூயா. நமக்குள்ள பெரிய குழப்பம் என்ன தெரியுங்களா? சபைக்குள்ள ஒரு பெரிய குழப்பத்தின் ஆவி இந்த கடைசி நாட்களை ஆட்கொள்கிறது. ரெண்டு எஜமான் ஊழியம் செய்யறாங்க. ஆமென். கர்த்தர் சொல்கிறார், ஒருத்தரை பகைச்சிடு, ஒருத்தனை சிநேகி. ரெண்டு பேரும் சிநேகிச்சா எப்படி நம்ம ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியும்? ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்கிறார்கள் என் தேவ பிள்ளைகள் என்று ஆண்டவருக்கு ஒரே பாரமா இருக்குங்க.
அவங்களையும் சிநேகிக்கணும், இவங்களையும் சிநேகிக்கணும். ஆண்டவர் சொல்கிறார், நீ ஒருத்தர் தான் சிநேகிக்க முடியும், ரெண்டு பேரும் சிநேகிக்க கூடாது, அது பாவம். ஆண்டவருக்கு என்ன பண்ற? துரோகம் பண்ணுகிறோம். ஆதலால் நீ பகைக்கிறதை பகைத்திடு, பாவத்தை கடிந்து கொள். ஆமென், ஹல்லேலூயா. பாவத்தை பார்த்து நீங்கள் பகைத்துக் கொள்ளுங்கள், அதை விரோதித்துக் கொள்ளுங்கள். மனுஷன் அல்ல, உற்றார் உறவினர்கள் அல்ல, உனக்கு விரோதமாக பாவம் போராடுதே, அதை கடிந்து கொள் இயேசுவின் நாமத்தை. அதுக்கு நீங்க ஊழியம் செய்யாதீங்க, பரிசுத்தத்துக்கு ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பரலோக வாழ்க்கை வச்சிருக்கிறார். இந்த உலகம் நம்மை ஏமாற்றும், உன்னதமோ நமக்கு கை கொடுக்கும், பலப்படுத்தும், துணையாய் நிற்கும். ஆதலால் பாவத்தை பார்த்து பேசுங்க. அது மலை போலதான் இருக்கும், அதை பார்த்து பேசுங்க, பனி போல போயிடுங்க. பாவம் தந்திரம் உள்ளது. ஆதலால் என் பிள்ளைகளே, நீங்கள் மாமிசத்துக்கு உட்படுத்திக் கொள்ளாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்பா கிருபை கொடுத்துருங்க ராஜா, பரிசுத்தமாய் வாழ்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் உமக்காக நான் சாட்சியாய் நிற்க வேண்டும் என்று அறிக்கை.